கோயில் பண்டிகை.
Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் delhi_tamil_ponnu. இன்றைக்கி நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு தாங்க போகிறோம். அவங்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவிழா. ஸோ அங்கே தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மாவை பிக்கப் பண்ணிட்டு தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்பணும். ஏன்னா என்னோடய அப்பாவும் தம்பியும் வரல, அவங்க ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிட்டாங்க, லீவ் இல்லை. ஸோ அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பணும். நாங்கள் வந்து அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது, காளியம்மன் கோவில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்லேயே வந்து திருவிழா போட்டு முடிஞ்சிருச்சுங்க. பக்கத்துலேயே என்னோடய மாமாவோட கடை இருக்குங்க. ஸோ அங்கே தான் ஐஸ்கிரீம் வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே உக்காந்துட்டு இருந்தோம். ஸோ அம்மாவும் வந்துட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்காக பூ வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து மறந்துட்டேன் பூ வைக்கிறதுக்கு. ஸோ அம்மா வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி டக்குன்னு பூ வாங்கி வச்சுவாங்க. ஏன்னா அங்கே வீட்டு பக்கத்துலேயே வருவாங்க பூ வைக்கிறவங்க. ஸோ அம்மா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால வாங்கிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அங்கே டிராஃபிக்கெல்லாம் இருந்ததுனால அப்புறம் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பசங்க எல்லாருமே ஹாய் ஹலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு சரி நம்ம அங்கே கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்னும் 2-3 பேர் கூப்பிட்டுருந்தாங்க. சரி டக்குன்னு நம்ம கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுங்கெல்லாம் போகணும் இல்லைங்க. ஸோ அதனால் நாங்களும் பார்த்திங்கன்னா அங்கேருந்து கோயிலுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பியாச்சு. அங்கேருந்து போய் இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டில் போய் பேசிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி தங்கச்சி வீட்டுக்கே வந்துட்டோம். எல்லாருமே ரெடி ஆகி இப்போ கோயிலுக்கு அங்கே வந்துட்டாங்க வெளியே. ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலெல்லாம் சாமி அந்த கையில் தூக்கிட்டு அந்த ரவுண்டாக சுற்றுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான் இவங்களும் பண்ணுவாங்க. எப்பயுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரதத்தில் அந்த குதிரைலாம் முன்னாடி இருக்குங்களா, அந்த மாதிரி ரதத்தில் சாமியை உட்கார வச்சு தான் ஊர்வலமாக வருவாங்க. பட் போலீஸ் பர்மிஷன் கிடைக்காதனால இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இதுவுமே சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஒரு ரவுண்ட் ஃபுல்லாகவே அந்த ஏரியா ஃபுல்லாகவே சுற்றுவாங்க. ஸோ நல்லா இருந்தது. ஸோ இந்த டான்ஸை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுமே இதே ஏரியா தாங்க. ஸோ அவளை பார்க்கறதுக்காக தான் நான் பாதியிலே வந்துட்டேன். அவள் வெளியே இருந்தா. ஸோ வந்த உடனே கால் பண்ண உடனே நானும் சரி போயிட்டேன் பார்க்கறதுக்காக. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். பையனோட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். கண்ணாடி போட்டுட்டு அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி போஸை கொடுத்துட்ருக்கா பாருங்களேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். அப்படியே பேசிட்டு உட்காந்துக்கிட்டேங்க. ஏன்னா அவங்களுக்கும் கிளம்பணும். ஸோ நானும் அங்கே வரணும். எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நானும் கிளம்பிட்டேன். ஸோ மீதி டான்ஸை பாருங்கள்.
भाई साहब, बच्चा दे दो।
இந்த மாதிரி தாங்க 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமி இந்த மாதிரி தூக்கிட்டு ஊர்வலமாக வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எண்டிங் பாயிண்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ அதனால் இப்போ இவங்க எல்லா குரூப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இவங்க 10 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே saree எடுத்து கட்டியிருந்தாங்க. தமிழ்நாட்டிலலாம் எப்படி பண்ணுவாங்களோ ஸோ அதே மாதிரி இங்கேயுமே பண்ணாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமும் இந்த மாதிரி செட் saree கட்டுவாங்க. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த சாரியும் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஸோ நானும் அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டுங்க. அவ்வளோதாங்க. இந்த சாமியை வந்து இப்போ கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ பாருங்கள்.
எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ நாங்களும் கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.